வணக்கம், உங்கள் வேலாயுதம், S.V Clinic, acupuncture, physio, herbal. இன்று நாம் பார்க்க போவது பக்கவாதம், Brain Stroke. 84 வகையான பக்கவாதம் உள்ளது. ஒருவருக்கு பக்கவாதம் வந்துவிட்டால் மற்றவர்கள் உதவி இல்லாமல் அவர்களால் வாழ முடியாது. எனவே பக்கவாதம் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்திற்காக உழைத்து கொண்டே இருப்பார்களே தவிர அவர்களுடைய உடம்பை பற்றி கவலைப்படுவது இல்லை. 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் கண்டிப்பாக மருத்துவரை அணுகி உடல்நிலை எவ்வாறு உள்ளது என்று அடிக்கடி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த பக்கவாதம் ஒருவருக்கு வருவதற்கு மிக முக்கிய காரணம் மது மற்றும் புகைப்பிடித்தல். தன்னை பற்றி கவலைப்படாமல் குடும்பத்திற்காக எப்பொழுதும் உழைத்து கொண்டே இருந்து தன்னை பராமரிக்காமல் விடுவது. இந்த பக்கவாதம் வராமல் நாம் தடுக்க வேண்டுமென்றால் டாக்டரை அணுகி பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பக்கவாதம் வந்துவிட்டால் அதற்கான மருத்துவம் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை பக்கவாதம் வந்துவிட்டால் அது மீண்டும் மீண்டும் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். எனவே பக்கவாதம், Brain Stroke வந்தவர்கள் எங்களை அணுகினால் மருந்தில்லா மருத்துவம், உணவே மருந்து மூலம் அவர்களை முழுமையாக குணமாக்குகிறோம். பக்கவாதம், Brain Stroke வந்தவர்கள் எங்களை அணுகவும். நன்றி, வணக்கம்.